கோவிலில் வேண்டி மஞ்சள் கயிறு கட்டினால் திருமணம் விரைவில் நடக்கும் அதிசயம். சந்திரகாந்த கல்லால் ஆன இத்தல சந்திர பகவானை வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கும் அற்புதம். தாம்பரம் அருகே உள்ள பழமை வாய்ந்த சிவா விஷ்ணு ஆலயம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் முடிச்சூரில் அமைந்துள்ள சிவா விஷ்ணு ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் தாம்பரத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் முடிச்சூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. தாம்பரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து பல பேருந்துகள் மற்றும் சேர் ஆட்டோ வசதிகள் உள்ளன. கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறு மற்றும் சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆலயத்தின் பெயர் வித்யாம்பிகை சமேத பீமேஸ்வரர் திருக்கோயில். இங்கு மக்கள் திருமணத்திற்காக கருவறை அருகில் உள்ள கம்பத்தில் மஞ்சள் கயிறை கட்டி வேண்டிக் கொள்கிறார்கள். திருமணம் விரைவில் நடந்ததும் மஞ்சள் கயிறை அகற்றிவிட்டு இத்தல இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வேண்டுதல் செய்கின்றனர். 1300 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தில் காமேஸ்வரன் என்ற சிவபக்தர் இருந்தார். அவர் ஒரு சிவலிங்கத்தை கண்டுபிடித்து ஒரு சிறிய சன்னதியில் அதை வழிபடத் தொடங்கினார். அதே கிராமத்தில் விஸ்வம் என்ற ஒருவர் தனது மகள் வாசுகியுடன் வசித்து வந்தார். காமேஸ்வரனும் வாசுகியும் காதலித்து திருமணம் செய்ய விரும்பினர். ஆனால் அவரின் தந்தை இந்த திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். எனவே இருவரும் தங்களுக்கு திருமணம் விரைவில் நடக்க வேண்டும் என்று இத்தல சிவபெருமானிடம் வேண்டினர். இவர்கள் உண்மையான பிரார்த்தனையை கேட்ட சிவபெருமான் கோயிலில் உள்ள குருக்கள் பரமேஸ்வரனாக பெண்ணுடைய தந்தை முன் தோன்றி காமேஸ்வரனையும் வாசுகியையும் கோயிலுக்கு அழைத்து வரும்படி கேட்டார். குருக்களின் வார்த்தைகளுக்கு எதிராக செயல்பட முடியாத விஸ்வம் சொன்னபடி செய்தார். பரமேஸ்வரன் அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். மகிழ்ச்சி அடைந்த தம்பதியினர் முன் சிவனும் பார்வதியும் தோன்றினர். இருவருக்கும் திருமணம் இங்கு செய்து வைத்ததால் அந்த இடம் மணமுடிச்சநல்லூர் என்று அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் மருவி முடிச்சூர் என்று ஆனது. இன்றும் கூட பல மக்கள் திருமணம் நடக்க வேண்டி கோயில் வெளியே உள்ள நாகபீடத்தை சுற்றி சென்று மஞ்சள் கயிறு கட்டி பிரார்த்தனை செய்து வருகின்றனர். காமேஸ்வரனால் வழிபடப்பட்ட சிவலிங்கம் பரமேஸ்வரன் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. பிற்காலத்தில் அது படிப்படியாக பீமேஸ்வரன் என்ற பெயர் பெற்றது. 3 தேவதைகளின் வெளிப்பாடே இந்த தேவி வித்யாம்பிகை என்று அழைக்கப்படுகிறாள். இதே ஆலயத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத தாமோதர பெருமாள் அருள்பாலிக்கிறார். ஒரு முறை ராமானுஜர் ஸ்ரீபெரும்புத்தூருக்கு செல்லும் வழியில் இந்த ஆலயத்தில் வந்து பெருமாளை வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயம் 1300 ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. பராமரிப்பு இல்லாமல் இருந்த இந்த ஆலயம் 1980களில் இந்த ஊர் மக்களால் புனரமைக்கப்பட்டு தற்பொழுது உள்ள சிவா விஷ்ணு ஆலயமாக காட்சியளிக்கிறது. இந்த ஆலயத்தில் கார்த்திகை தீப திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் தெப்ப திருவிழாவும் இங்கு நடைபெறும். இப்பொழுது ஆலயத்தோட அமைப்பை பத்தி பார்க்கலாம். இந்த ஆலயம் எளிமையான நுழைவாயிலை கொண்டுள்ளது. கோவிலுக்கு ரைட் சைடில் மிகப்பெரிய அழகான குளம் உள்ளது. கோயில் உள்ள நுழைந்ததும் லெப்ட் சைடில் சிவபெருமானின் சன்னதி உள்ளது. இங்கு சிவன் பீமேஸ்வரன் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். அம்மன் நின்ற கோலத்தில் தெற்கு நோக்கி வித்யாம்பிகை என்ற பெயரில் அருள்பாலிக்கிறாள். கோஷ்ட தெய்வங்களாக தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்கை ஆகியோர் உள்ளனர். வெளிப்புற பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி, வள்ளி தேவனை சமேத முருகர் சன்னதி, பைரவரும் சந்திரரும் ஒரே சன்னதியில் உள்ளனர். சூரியன் சன்னதி, அப்பர், சுந்தரர், பரவை நாச்சியார், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர் இந்த ஐவரும் ஒரே சன்னதியில் காட்சியளிக்கின்றனர். ஆலயத்தின் வலதுபுறம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத தாமோதர பெருமாள் அருள்பாலிக்கிறார். அவர் முன்பு கருடர் சன்னதி உள்ளது. மற்றும் இந்த ஆலயத்தில் ஆஞ்சநேயர் சன்னதியும் அமைந்துள்ளது. கோபுரத்து எதிர்ப்புறம் அரசமர அடியில் நாக சன்னதியும் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள சந்திர பகவான் சந்திரகாந்த கல்லால் செய்யப்பட்டவர். இவரை வணங்கினால் அனைத்து தோஷங்களும் விடுபடும் என்று கூறப்படுகிறது. இந்த அற்புதமான சிவா விஷ்ணு ஆலயத்தை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது நேரில் சென்று தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இதுபோல அற்புதமான ஆலயத்தை சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயே, ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.